நாள் என்னோட அன்றில் அவனோ அப்படிங்கிற நாவலை ஒளி வடிவுல உங்ககிட்ட கொடுக்க போறேன். அதுக்கு முன்னாடி நம்ம Sankareswari Novels YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே ஷேர் பண்ணிருங்க. அன்றில் அவனோ அத்தியாயம் 1. மழையோ விடாது இரவாகியும் கொட்டி தீர்த்து கொண்டிருக்க, இது இடிமின்னல் வேறு செவ்விகளை பிளக்க வாசலில் தவிப்போடு காத்திருந்தார் மங்களம். அர்ஜுனா பகவானே, இன்னைக்கு ஏன்பா என்ன சோதிக்கிற? புலம்பியவாறு கையில் இருந்த கைபேசியில் அழைக்க அப்போதும் அவருக்கு தோல்விதான் வந்தது. பயமோ பித்தாட வைக்க, என்ன மங்களம் மொபைல் எடுத்தாப்லையா கேட்டவாறு ரெயின்கோட் ஒன்றை அணிந்து கொண்டு வந்தார் திருத்தணி. இல்லங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. மணி வேற 9 ஆகுது. 3 மணிக்கே ஆரம்பிச்ச மழையும் விடாம பெஞ்சுக்கிட்டே இருக்கே. எங்க பார்த்தாலும் தண்ணி காடுன்னு சொல்றாங்க. கரண்ட் வேற இல்ல. எப்போ வர போறாளோ தெரியலையே இவன். சரி, நானே போய் என்னன்னு பாத்துட்டு வந்துடுறேன். இந்த மழையில நீங்களா? அப்புறம் உங்களை யாரு தேட? ஏற்கனவே நான் அவளை நினைச்சு தவிக்கிறேன். இதுல நீங்க போய் ஏங்க இப்படி என் தவிப்பு கூட்டுறீங்க? வேற வழி இல்ல மங்களம். பொட்ட பிள்ளைய கொட்டுற மழையில எப்படி விட முடியும்? இங்க இருந்து அவ வேலை பாக்குற இடத்துக்கு போக 1 மணி நேரம் ஆகும். கூட வேலை பாக்குற யாரோட நம்பரும் இல்ல. அவளோட ஆபீஸ் நம்பரும் ஏதாவது ரூம்ல இருக்கான்னு போய் பார்த்துட்டு வாப்போ. அதுக்காகவாவது பண்ணி பார்க்கலாம். நான் எப்படிங்க, நீ போய் பாரு. என்ன மனுஷன் நீங்க, வழி விடுங்க, நானே போய் பாத்துடுறேன். அவ வந்தா உடனே என்ன கூப்பிடுங்க. கூறிக்கொண்டிருக்க வெளியே பலத்த இடி, ஸ்ட்ரீட் லைட் இருக்கும் மின்கம்பம் பற்றி எரிந்து அணைந்தது. ஐயோ அம்மா, என்னங்க என்னங்க இதெல்லாம், பயமா இருக்குங்க. கணவனின் கரங்களை இறுக பற்றி தவிப்போடு கூற கேட்டில் நின்றிருந்த திருத்தணியின் பார்வையோ வீதியில்தான் இருந்தது. கும்மிருட்டு, தண்ணீரின் சத்தமும் இடி மின்னல் சத்தம் மட்டும்தான். நீ போமா, நீ போய் பாரு, பயப்படாத, ஒன்னும் ஆகாது என்றதும் வேகமாய் உள்ளே சென்று மாடி ஏறினார். கைபேசியின் வெளிச்சத்தில் அறைக்குள் நுழைந்தவர் அவளின் கணினியின் முன்னிருந்த கோப்புகளில் எதுவும் நம்பர் இருக்கிறதா என தேடி பார்க்க கிடைத்தது என்னவோ ஒருவனின் புகைப்படம் மட்டுமே. தமிழினியும் புதுமுகமாக ஒருவனும் இணைந்து நிற்க அவனுக்கு இவள் பூங்கொத்தினை கொடுப்பது போன்று இருவரின் முகத்திலோ அப்படி ஒரு ஆனந்தம். தவறாக நினைக்க தோன்றவில்லை என்றாலும் ஒன்றாக கண்டது மன வருத்தம் கொள்ள வைக்க கலங்கினார். வாசலில் பொறுமையில்லாது கொட்டும் மழையோடு நின்று கொண்டிருந்த திருத்தணியின் விழியின் முன் மின்னல் ஒன்று வெட்டி சென்றது. அதனை கண்டு நிம்மதி கொண்டவரோ காரணம் இருளுக்குள் அந்த வீதியின் கடைக்கோடியில் தமிழினி நனைந்த தேகத்தோடு வருவதை கண்டார். மங்களம் மங்களம், தமிழ் வந்துட்டாமா என்ற குரல் ஓங்கி ஒலிக்க அதனை மூடி வைத்து அறையிலிருந்து வெளியேறினார் மங்களம்.
வயதினையும் பொருட்படுத்தாது அந்த தண்ணீர் ஓடிக்கொண்டிருந்த சாலையில் டார்ச் வெளிச்சத்தோடு அவளின் முன்னே அடித்துவிட்டு நடந்து வந்தார். அதனை கண்டுவிட்ட தமிழினி நானே வரேன் கத்தி குரல் கொடுக்க இருந்தும் அவளை நோக்கி வந்தார். இருமா, நானே வரேன், இருட்டா இருக்கு, தண்ணி வேற ரொம்ப போகுது என்றவாறு எதிரில் வரவே அப்படியே நின்று கொண்டாள். எங்கு என்ன இருக்கும் தண்ணீருக்குள் என்று தெரியாதல்லவா? அப்படியே நிற்க அருகில் வெளிச்சத்தை கொண்டு வந்தார். ரெயின்கோட் அணிந்திருந்ததால் கையில் இருந்த குடையை அவளுக்கு கொடுக்க, என்னம்மா நடந்து வர்ற, இப்படி நனைஞ்சிட்டியாடா கவலையோடு கேட்க, ஸ்கூட்டில வர முடியாதுல, ஆபீஸ்ல நிறுத்திட்டேன், ஆட்டோ பிடிச்சு வந்தா நடுவுல பஞ்சரு, உங்ககிட்ட சொல்லலாம்னு நினைச்சா மொபைல் பட்னியா கிடக்கு, அதான் முடிஞ்சளவு வேகமா நடந்தே வந்தேன். பக்கத்துல வர கரண்ட் இருக்கே, நம்ம தெருவுக்கு தான் இல்லையோ, பாத்து வாங்க கூறியவாறு கேட்க அவருமே தாங்கள் தவித்ததை பற்றி கூறியவாறே நடந்து வந்தனர். ஆமாடா, ஹே மங்களா கத்த அதே நேரம் உள்ளிருந்து வந்தவரோ தமிழினியை கண்டு பதறினார். என்னம்மா நீ, இந்த முதல்ல முகத்தோட கையிலிருந்து டவலை கொடுக்க வாங்கி கொண்டாள். அவளிடமிருந்து ஹேண்ட்பேக்கை வாங்கி ஓரமாக வைத்தவரோ, நல்ல தோட்டுமா குடு, நானே தோட்டி விடுறேன், இப்படி உட்காரு முதல்ல என்றவரோ வாசலிலே அவர் அழைக்க முயல, அடியை உள்ள ஈர துணியில இருக்கு, முதல்ல நீ போய் மாத்திக்கோ மந்தா டார்ச் லைட்டு என்றதும், இது வந்துடுறேன், நீங்க இங்கே உட்காருங்க, இருட்டுக்குள்ள எங்கேயும் நடக்காதீங்க கூறியவாறு மாடி ஏறி சென்று விட அவளை கண்ட இருவருமே தவிப்போடு கலங்கினர். இந்த இருட்டு மாதிரியே அவளோட வாழ்க்கையே இருட்டா இருக்குதே. மங்களம் புலம்ப, வாய மூடுடி, வெளிச்சம் வரத்தான் போகுது, அந்த வெளிச்சம் பிடிக்காம போயிட்டா? யாரும் இருட்ட விரும்ப மாட்டாங்க, நீ உன் மனசை போட்டு குழப்பிக்காத, அவ சந்தோஷமா நிம்மதியா இருக்காளே அதுவே நமக்கு போதும், பின்ன நடக்க போறத பின்ன பாத்துக்கலாம். சரி, ராத்திரிக்கு சாப்பாடு செஞ்சிருக்கியா? சட்னி இருக்குங்க, சூடா தோசை ஊத்துனா மட்டும் போதும். அப்போ மெல்ல போ, போய் தோசையை சுடு, சமையல் கட்டுல ஒரு லைட் இருக்கும், அதை போட்டுக்கோ என்றதும் மெல்ல எழுந்து சென்றார். அப்படியே வாசலில் அமர்ந்து சாய்ந்தவரின் எண்ணங்களும் சற்று முன் மனைவி கூறியதை பற்றி தான் நினைத்தது. அவள் என்ன பெண், வெளியே சென்று விட்டாள். ஆனால் தானோ மனதிற்குள்ளே தவிக்கிறோமே, முடிவுக்கு வருமா அல்லது வராமல் போய்விடுமா கலங்கினார். குளித்து முடித்து இரவு உடவை அணிந்து கொண்டு கீழே இறங்கி வர மெல்லிய கொலுசொலி சத்தம் பேரமைதியில் நன்றாக கேட்டது. தமிழ வந்துட்டியா? உட்காருமா, நான் தோசை சுட்டு கொண்டு வரேன் என்க சரி என்றவாறு அமர அங்கே முன்னே வந்து அமர்ந்தார் திருத்தணி. ரொம்ப பயந்துட்டீங்களோ? ஆமாமா, உன்னை தேடி வரணும்னு நினைக்கும் போதுதான் மங்களம் தடுத்துட்டா என்ன.
எதுக்கு அதெல்லாம்? நான் என்ன சின்ன பொண்ணா இல்ல பயந்த பொண்ணா? இருந்தாலும் பொம்பளை பிள்ளைல அதான் கொஞ்சம் பயம். இந்தாடா சாப்பிடு. நீங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்களா? நீ இல்லாம எப்படிமா? அப்ப சேர்ந்தே சாப்பிடலாம். உங்களுக்கு நானே தோசை சுடுறேன் என்றவளோ சமையலறைக்குள் நுழைய தடுக்க முயன்று தோற்றுத்தான் போகினர். மங்களமும் உடன் சென்று விட 15 நிமிடத்திற்கு பிறகு இருவரும் வெளியே வந்தனர். அவளோ தன் கரங்களால் பரிமாற மூவரும் ஒன்றாகவே அமர்ந்து உண்ண ஆரம்பித்தனர். என்ன இன்னைக்கு அமைதியா இருக்கீங்க? பக்கத்து வீட்டுல கதை பேச போகலையோ? கிண்டலாக மங்களத்தை கண்டு கேட்க, எப்படி போக முடியும்? மழைதான் வெளுத்து வாங்குதே, கரண்ட் வேற இல்ல, சீரியலும் பார்க்க முடியல கவலையான முகத்தை வைத்துக் கொண்டு கூறினார். தினமும் அப்படி என்னதான் பேசுவாளோ இவ. சொன்னா கேட்க மாட்டிக்கா தமிழு. வீட்டு வேலை முடிஞ்சதும் எங்கேயாவது போயிடுறா. போறவ சொல்லிட்டு போறாளா? அதுவும் கிடையாது. தேட வேண்டியதே என் பொழப்பா போச்சுத்தா என திருத்தணியும் சலித்து கொண்டார். உங்களை யார் தேட சொன்னா? நான் இல்லைனாதான் முழுக்கிழமை இளவட்ட மாதிரி குதிப்பீங்களே. அடியே, அது பேரு உடற்பயிற்சிடி. துணியை காயப்போட மாடிக்கு போக சொன்னா போறது கிடையாது. சும்மா 10 தரம் ஏறி இறங்குறது. சுத்த விவரம் கிட்டவனா இருக்க உன்னை போய் கட்டிட்டு வந்தேன் பாரு. உங்களை யாரு கட்ட சொன்னா? கேட்க இருவருக்கும் வாக்குவாதம் ஆரம்பித்தது. இது தினமும் நடக்கும் ஒன்றுதான். கிராமத்தில் வாழ்ந்த மங்களத்திற்கு வீட்டிற்குள் அடைந்து கிடப்பது சுத்தமாக பிடிக்காது. அதனாலே எங்கேயாவது சென்று விடுவார். கதை பேசி முடித்து வந்து அதனை சொல்வதே அவரின் முழு வேலையாக இருக்கும். அப்படி சொல்லவில்லை என்றால் தலையே வெடித்துவிடும். அதுவும் தமிழினிடம் தான் நேரம் செல்வதே தெரியாது. புலனியாக கூறிக்கொண்டிருப்பார். போதும் போதும் நிறுத்துங்க சிரிப்போடு உரைக்க, உனக்கு எதுவும் கொண்டு வரவாமா? இல்ல வேண்டாம், காலையில நான் கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பணும். இப்பவே மணி 10 ஆயிடுச்சு, நான் போய் தூங்குறேன். உண்டு முடித்து கரம் கழுவினாள். ஏமா தமிழு, உனக்கு வேலைக்கு போக வர்ற கஷ்டமா இருக்குன்னா நம்ம வேணா ஒரு வீடு அங்க பக்கத்துல வாடகைக்கு பார்க்கலாமா? எதுக்கு, அதெல்லாம் தேவையில்லை. அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், தேஜா இன்னைக்கு கால் பண்ணியிருந்தா. 50,000 பணம் கேட்டா கொடுத்துட்டேன். இருந்தாலும் உங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கணும், அவசரம்னு சொன்னாலா அதான் கொடுத்துட்டேன், மன்னிச்சிருங்க கூறியவளோ மெழுகுவர்த்தி வெளிச்சத்தில் மாடி ஏறி மறைந்து விட்டாள். அவள் கூறிவிட்டு சென்றதும் திருத்தணிக்கோ கோபம் கொழுந்து விட்டு எரிய முன்னிருந்த மனைவியை பொசுக்கினார். மங்களம், என்ன இதெல்லாம்? என்ன பழக்கம் இது? உன் பொண்ணு ஏன் இப்படி பண்றா? ஏன் பொண்ணா? அவ உங்களுக்கும் பொண்ணு தானே, தப்பு பண்ணா மட்டும் ஏன் பொண்ணுன்னு சொல்லிருவீங்களே. ஆமாடி, இது ரொம்ப முக்கியம். கல்யாணம் முடிஞ்சு போனதுக்கு அப்புறம் பிறந்த வீட்டுல பணம் கேட்டா என்ன அர்த்தம்? அதுவும் பெத்தவங்க பெரியவங்கன்னு நம்ம இருக்கும்போது தமிழினி கிட்ட போய் கேட்டிருக்கா எப்படிடி இதெல்லாம்? நானும் சொல்லி புரிய வச்சுட்டேன். எங்க ரெண்டு தருதுகளையும் கேக்குது. சின்ன வயசுல இருந்து பகட்ட வாழ வாழ்க்கை கத்து கொடுத்துட்டு இப்போ இந்த பிள்ளைய கஷ்டப்படுத்துறோம் நாம. முதல்ல போனை போட்டு அப்படி என்ன அவசியமா பணம் தேவைன்னு வாங்கினான்னு கேளு.
இப்ப எதுக்குங்க, காலையில பாத்துக்கலாம். கேட்க போறியா இல்லையா? குடு, நானே முதல்ல கேக்குறேன் அவகிட்ட. கத்தியவரோ கையில் இருந்த கைபேசியை பிடுங்கி மூத்த மகள் தேஜாவிற்கு அழைத்தார். அழைப்பு எடுத்ததுமே, தமிழ் கிட்ட பணம் வாங்கினியா? எதுக்கு வாங்கின? என்ன காரணம்? ஏன் எங்க கிட்ட முதல்ல நீ கேட்கல என்ற வார்த்தைகள் தான் வெடித்து விழுந்தது. அதற்குள் அவள் என்ன பதில் சொன்னாலோ அடுத்த நொடி அழைப்பினை துண்டித்தார். என்னங்க, எதுக்கு வாங்கினாளா? அவளோட புருஷனுக்கு பிறந்த நாள் வருதான், பரிசு வாங்க இவகிட்ட பணம் வாங்கியிருக்கா. என்கிட்ட சொல்லலையேன்னு கேட்டா நீங்க வெட்டியா தானே இருக்கீங்க, உங்ககிட்ட ஏது பணம்னு மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்றா. நம்மளோட வளர்ப்பு தானே சரியில்லை, எப்படி எதிர்த்து பேசுறா பாருங்க. ஆனா இவ தமிழினி இப்படி இருக்காளா? கொஞ்சமாவது இவளோட குணம் அவளுக்கு இருக்கா பாருங்க. நான் பண்ண தப்ப என் பிள்ளைக பண்ணி கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைச்சேன், என்னையே எதிர்த்து பேசுறாங்க. காலம் கெட்டு போய் கிடக்கு மங்களம், என்ன பண்ண முடியும்னு சொல்லு. சரி சரி, நேரமாச்சு, போய் தூங்கலாம் வாங்க, காலையில சமைக்கணும்ல சீக்கிரம் என்றவரோ எழ நினைக்க அப்போதுதான் அறையில் கண்ட புகைப்படத்தின் நினைவு வந்தது. என்னங்க, நான் உங்ககிட்ட ஒன்னு சொல்லணும். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மாடிக்கு போனல, அப்ப தமிழினி கூட சேர்ந்து ஒரு பையன் இருக்கிற மாதிரி போட்டோ பார்த்தேன். ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் நெருக்கமா சந்தோஷமா வேற இருந்தாங்க. ஏய், நீ தப்பா நினைக்கியா என்ன? சேச்சே, அப்படி இல்ல, இருந்தாலும் இன்னொரு தடவை கல்யாணத்தை பத்தி பேசி பார்க்கலாமா? இப்படியே இருந்தா என்னங்க அர்த்தம்? சரி, வார கடைசி வீட்டுல இருக்கும்போது பேசிக்கலாம் மெல்ல என்றவரின் மனமும் கனத்தது. தமிழினி MBA முடித்து 4 வருடங்களாக தனியார் நிறுவனத்தில் பணிபுரியும் மங்கை. தனக்காக வட்டத்துக்குள் மட்டுமே இருப்பவள் மற்றவர்களை மதிப்பது எப்படி, பேசுவது, கண்டதும் அவர்களின் குணம் எப்படி அனைத்தும் அறிந்து தன்னை தானே மேம்படுத்திக் கொண்டவள். மென்மையான குணம் இருந்தாலும் கோபம் என்னவென்று அறியாதவள். வாழ்க்கையில் வீசி சென்ற பெரும் புயலின் தாக்கத்தில் இருந்து தன்னை மீட்டுக்கொண்டு போராடி இப்போது நிம்மதியான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். ஆனால் விதியோ நீ நிம்மதியாக இருந்தது போதுமென தற்போது முடிவு செய்து விட்டது. மறுநாள் விடிந்ததும் மங்களம் சமையலறையில் வேலை செய்து கொண்டிருக்க திருத்தணியோ மனைவி கொடுத்த காஃபியை குடித்தவாறு செய்தித்தாள் படித்துக் கொண்டிருந்தார். அப்போது அவரின் முன்னிருந்த கைபேசி ஓசை எழுப்ப, யாருடா இது காலங்காத்தால புலம்பியவாறே பார்க்க தீபன் என்ற பெயர் திரையில் ஒலித்தது. சொல்லுடா. எடுத்ததும் வேண்டா வெறுப்பாக குரலில் கேட்டவரோ, அப்படியா, என்ன திடீர்னு வந்தா மறுபடியும் போயிருவியா எப்படி? இப்போவாவது தோணுச்சே, சரி வரும்போது சொல்லு. அவ்வளவுதான், முடிந்ததென கூறி வைத்து விட்டார். யாருங்க காலையிலேவும் கேட்டவாறு வெளியே வர, நம்ம உன்னை வாரிசா பெத்தோமே அவன்தான். தீபனா, என்ன விஷயம் என்கிட்ட பேசல என் மகன்?
அடுத்த வாரம் ஊருக்கு வரானா. 9 வருஷம் கழிச்சு இப்பதான் இங்க வரணும்னு நினப்பு வந்திருக்கு போல உன் புள்ளைக்கு. அப்படியாங்க, என் மகன் வர்றானா? ஐயோ என்னங்க நீங்க இவ்ளோ சந்தோஷமான விஷயத்தை இப்படி சொல்றீங்க? ஐயோ எப்படா என் முன்னாடி வந்து நிப்பான்னு ஆசையா இருக்குங்க என்று சந்தோஷ துள்ளலோடு கூறிக்கொண்டிருக்க அலுவலகம் செல்ல 7 மணிக்கெல்லாம் கீழே கிளம்பி வந்தாள் தமிழினி. என்ன சந்தோஷம் அப்படி கேட்க அவளை கண்ட அடுத்த நொடி அப்படியே வாடிய மலரானார். அவளோ அவர்களை காணாது ஹேண்ட்பேக்குள்ளே பார்த்து கொண்டிருக்க மங்களமோ கவலையோடு கணவனை கண்டாள். கூறித்தானே ஆக வேண்டும், வேறு வழி இல்லையே நினைத்து கொண்டு அவளின் முன் நின்றார். தீபா இங்க அடுத்த வாரம் வர்றாமா என்க செவியில் விழுந்த நொடி தேடிய கரங்களோ அப்படியே நின்றது. அவள் தங்களை காணவில்லை என்றாலும் அவளுக்கு அதிர்ச்சிதான் என்பதை அறிந்து கொண்டனர். தமிழினி அழைத்த மங்களம் தோள்பட்டையை பற்ற, அப்படியா சந்தோஷம், சரி நான் கிளம்புறேன், எனக்கு நேரமாச்சு என்றவளோ வேகமாய் கிளம்ப பார்த்தாள். நில்லுமா, சாப்பிட்டு போமா. வேண்டாம் அத்தை, எனக்கு பசிக்கல கூறிவிட்டு நிற்காது சென்றுவிட வேதனையோடு விழிகள் கலங்க நின்றிருந்தார். என்னங்க இது இப்படி போயிட்டா? அவன் வர்றான்னு நினைச்சா சந்தோஷப்படவா, இல்ல இவ இங்க இருக்கா அவன் வர்றா மறுபடியும் பிரச்சனை வந்தா என்ன பண்ண? இதுக்குத்தான் இத்தனை நாள் அவன் வராம இருக்கிறது நல்லதுன்னு நினைச்சேன். ஆனா இனி ரெண்டு பேரும் ஒன்னா. ஒருவேளை என் மகன் மனசு மாறி இருந்துச்சுன்னா? வேண்டான்னு அதுவும் பல வருஷத்துக்கு முன்னாடியே சொன்ன காரணம். இதுக்கு மேல எப்படிமா ஒன்னா இருக்கிறத விட பிரிஞ்சு இருக்கிறதா இவளுக்கு நல்லதே கூறியவரு பெருமூச்சு ஒன்றை விட்டு கொண்டு சென்றார். வேதனையோடு திரும்பிய மங்களத்தின் முன் தன் மகன் தீபனும் தமிழினியும் சேர்ந்து நின்ற குடும்ப புகைப்படம் விழுந்தது. நன்றி.